மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைத்திடும் இந்த விழா இனிதே துவங்குகிறது. விழாவின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நின்று தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டத்திலே சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவினை துவங்கி வைத்து, அதோடு சேர்ந்து நெசவாளருக்கான மருத்துவ முகாமையும் பார்வையிட்டு, அதன் தொடர்ச்சியாக கண்காட்சியும் பார்வையிட்டு இங்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நெசவாளர் பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு கோடி அளவிற்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி நெசவாளர்களை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் வீவர் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் நடத்தி அதன் மூலமாக பயிற்சி அளித்து இளம் நெசவாளர்களை இந்த திட்டத்திலே கொண்டு வருவது. அதன் மூலமாக மட்டுமே தான் நம்ம இந்த நெசவு நம்முடைய துறையினுடைய முதன்மை செயலாளர் அவர்களுடைய அறிவுரைப்படி இந்த மினி ஹேண்ட்லூம் பார்க் சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவிலே இப்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நெசவாளர் யாராவது அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு. புள்ளி நாலு லட்சம் கைத்தறி நெசவாளர் இருக்கின்றார்கள். அதில் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கைத்தறி நெசவாளர்கள் நம்முடைய கூட்டுறவு அமைப்பில் இருக்கின்றார்கள். மீதம் இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் நெசவாளர்கள் கூட்டுறவு அமைப்புக்கு அப்பாற்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் உதவி கிடைக்கப்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த சிறிய அளவிலான கைத்தறி பூங்கா இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவருக்குமே இந்த
எல்லாத்துக்கும் நன்றி. அதாவது இப்போ வந்து இந்த மூணு ஆண்டு நெசவு வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இப்போ சேலைக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்து கொடுக்குறாங்க, அதுமாதிரி நெசவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலை செய்ய கஷ்டமாக இருக்குது. இதை இப்போ இதை செட் பண்ணிட்டுருக்காங்க, தேவை செட் பண்ணிட்டுருக்காங்க. வந்து போதுனால ஐநூறுரூவா கூலி கொடுக்காங்க. அதான் ரொம்ப இதாக இருக்கு நமக்கு. நெசவு தொழில் பண்ணுறது நமக்கு வேலை எனக்கு தெரியாது. நெசவு விட்டு நமக்கு வேலை தெரியாது. நெசவுக்கு வந்து ஐநூறு கொடுத்தாங்க, ஐநூறு பாவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய தொழில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெசவாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதான் அப்போ இப்போ ரெடி பண்ணிருக்காங்க, ரெடி பண்ணிருக்காங்க. இன்னும் நாங்கள் எதுவுமே அதிகமாக நெசவாளர் இருக்காங்க.
என்ன புரிஞ்சிருக்கீங்க இந்த திட்டத்தோட என்ன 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 இதான் இதுல இதுல இருக்கு? நீங்க கூட ஓனர் தான்.
ஆமாம்,
ஸோ ஒரு ஒரு ஃபிஃப்டி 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 தான் ஒரு இந்த மாதிரி பங்களோ தான் இதை கூலி பிளஸ் கூலி பிளஸ் அந்த வருமானம் வரும்ல அவங்களுக்கு.
ம்
அப்போ நீங்க அந்த ஆயிரத்தி விட்டு போறீங்களா?
ஆமாம், தனியாக
ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ்.
ஒரு நூறு நூற்றி இருபது பேர் இந்த நெசவாளர் இருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த எல்லா ஒரு இந்த இல்ல, லூம் கேட்ட தறி தறி நீங்க தான் ஓன் பண்ணுவீங்க. அதே சமயத்துல நீங்க தறி தயார் பண்ணிட்டு இன்னொருத்தர் ஒரு பாயர் இருப்பாரு, அவர் டிசைன் கொடுத்துட்டு நூல் எல்லாம் கொடுப்பாரு, நீங்க செஞ்சுட்டு அவருக்கு கொடுப்பீங்க. கொடுக்கும் போது உங்கள் கூலி மற்ற இதெல்லாம் செலவு போக ஒரு குறிப்பிட்ட எப்படி சொசைட்டிலே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் லாபம் வைப்பாங்களா, அந்த லாபம் வச்சுட்டு தான் அவருக்கு கொடுப்பீங்க. ஸோ அந்த லாபம் வர்றது கூலி தவிர வர்றது லாபம் உங்களுக்கே போய் சேரும், உங்களுக்கே ப்ளஸ் பாயருக்கே ஒரு பர்சன்டேஜ்ல சேரும். ஸோ அதனால அதை உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் வரணும். அந்த நோக்கத்துடன் தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. ப்ளஸ் உங்களுக்கு minimum seven fifty to eight hundred அந்த மாதிரி ஒரு கூலி வரணும். அதை தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இதை ப்ளஸ் அந்த லாபத்துல ஒரு பர்சன்டேஜ் மினிமம் ஐம்பது பர்சன்ட் பர்சன்ட் லாபம் உங்களுக்கு வரணும் கூலி தவிர. இதை தான் இதை தான் இந்த திட்டத்தோட நோக்கம். ப்ளஸ் இந்த தறி எல்லாம் இருக்கிறது அதை உங்களோட தறி தான். அதை எல்லாம் அந்த அந்த ஒரு கம்பெனி இருக்கு இது அந்த பாயரு நீங்க நெசவு நெசவாளர் சேர்ந்து இதை ஒரு கம்பெனி. ஸோ உங்களுடைய தான் அதை தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம்.
இந்த மினி ஹேண்ட்லூம் பார்க்கில் நானும் ஒரு ஆண்டர்பனராக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இங்கே இருக்கிற ப்ரைவேட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே நிறைய வேலைகள் கிடைக்காம இருக்கிறதுனால தான் முதலமைச்சருடையும் அமைச்சர் அவர்களுடைய திட்டத்தினால இந்த திட்டம் வந்திருக்காங்க. ப்ளஸ் இங்கே இருக்க வீவர்ஸ்க்கு ப்ரைவேட் வீவர்ஸ் எல்லாரும் வந்து இங்கே நம்ம அமைச்சு கொடுத்துருக்க தறியில் அவங்களே வந்து நெசவு நெய்வாங்க. அவங்களுக்கு உண்டான அந்த கூலியை நம்ம தினமும் தினசரி கொடுத்துட்றோம். அந்த கூலி அவங்க எவ்வளோ நெய்கிறாங்களோ அதை கணக்கு பண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முழுசாக நம்ம அந்த கூலியை கொடுத்துறோம். அதனால அவங்களுக்கு நெசவாளர்களுக்கு அந்த பொருளாதார பிரச்சனை ஒன்று தீர்ந்து போகுது. ப்ளஸ் வந்து நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சு நாள் இங்கே வந்து வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே நம்மளும் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால மற்ற ப்ரைவேட் வீவர்ஸ்க்கும் அங்கே இருக்க வீவர்ஸ் எல்லாருக்குமே வந்து கம்பல்சரியாக ரெகுலராக இங்கே வேலை கிடைக்கும். அதுதான் இந்த திட்டம். அதன் பிரகாரம் தான் இப்போ நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் சார். வெளியே வந்து.
ஒரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த சிறிய அளவிலான கைத்தறி பூங்கா திறப்பு விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, கைத்தறி கைத்திறன் துணைநூல் மற்றும் கதர்துறை அரசு முதன்மை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் அவர்களே, முனைவர் வள்ளலால் அவர்களே, திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல் அவர்களே, நமது விவேகானந்தன் கமிஷனர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு பாஸ்கர் அவர்களே, திருமதி மகேஸ்வரி அவர்களே, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஆத்தூர் திரு முருகேசன் கவுண்டிசர் முருகேசன் அவர்களே, பேரூராட்சி தலைவர் பிரதிபா அவர்களே, பேரூராட்சி துணைத் தலைவர் திருமதி அதிகாரிகளே, நெசவாளர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துல நான் மூணு வருஷத்துக்கு முன்னதான் இந்த பொறுப்பேற்றேன் இந்த துறைக்கு. நாங்கள் பொறுப்பேற்ற உடனே, துறைக்கு பொறுப்பேற்ற உடனே தமிழ்நாட்டில் கொரோனா. நம்ம முதலமைச்சர் பொறுப்பேற்றோட யார் யார் அந்த துறைக்கு போகல. ஒரு ரெண்டு மாதம் ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்து இந்த கொரோனாக்காக கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டிலவே இந்தியா லெவலில் உலக லெவலில் இல்லான்னு ஆக்கின ஒரு முதலமைச்சர். அவர் பொறுப்பேற்ற பிறகு இந்த நெசவாளருக்காக நீங்கள் தெரியும், மூணு வருஷத்தில் இந்த துறை அவர் பொறுப்பேற்ற பிறகு எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அண்ணாவும் கலைஞர் எப்படி இந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல் தான் இவர் எங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த துறை எப்படி எப்படி செய்யணும், எப்படி எப்படி முன்னேற்றம், நாங்கள் அரசு அதிகாரிகளோட சேர்ந்து தான் ஒன்றொன்றாக சிந்திச்சு சிந்திச்சு செயல்பட்டு. அதுக்கு தான் நமது முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் பத்து இடங்கள் மினி ஹேண்ட்லூம் பார்க் அமைக்கப்படும் சொன்னார். அதுதான் இந்த மினி ஹேண்ட்லூம் பார்க். அந்த எப்போ இதுவே என்னன்னா, ஒரு இடத்துல நூறு தறிகள் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி செலவில் நாங்களே அதுக்கு என்ன செலவு அதெல்லாம் நாங்களே பண்ணுறோம். பில்டிங்க்கு, இந்த தறி த தறிக்கு போடுறது எல்லாமே. அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் போடுறாங்கல்ல, அந்த இப்போ வந்தாங்கல்ல, இந்த இந்த இதுக்கு வந்து நாலு பேர் கொடுத்துக்கிறாங்க. எஸ்சிவிசி யார் யார்? திரு முரளி, ஸ்டாலின், நடராஜன், கனகராஜ். இவங்க அதுக்கு அந்த நூல் வாங்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் முதல்விட்டார் சொன்னார். எங்கள் எண்ணமே, முதலமைச்சர் எண்ணமே என்னன்னா, நானும் பார்த்தம்போது நெசவாளர் கூலி ரொம்ப கம்மி.
இது ஒரு ஒரு நெசவாளிக்கு மினிமம் ஆயிரம் ரூபாய் வரணுன்ற எண்ணத்தோடு தான் நம்ம ஒரே நாள் நடக்காது. நாங்கள் வந்து வேஜஸ் இன்க்ரீஸ் பண்ண வந்த உடனே ஒரு ஒரு வருஷம் பத்து பர்சன்ட் பண்ணிக்கினே இருக்கிறோம். இப்போ இதில் வந்து எங்கள் எண்ணமே ஒரு நெசவாளிக்கு மினிமம். இங்கே ஒருத்தர் பேசணும், ஸ்டாலின் நினைக்கிறேன் அவர் பேசணும் ஒரு பேர், இந்த எஸ்வி செவனில் ஸ்டாலின் தான் ஒருத்தர் பேசினார். அவர் கரெக்டாக சொன்னார். அவர் இப்போ அவர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறார். இங்கே வந்து எழுபது தறிகள் போட போகிறோம். இந்த இங்கே எழுபது தறிகள் போட போட்ட உடனே அவர் ஒன்று ஒன்று சொன்னார். அதுதான் உன் உண்மையான பாயிண்ட். என்னன்னா நீ புரிஞ்சுக்கணும். எதுக்கு தெரியுமா, நாங்கள் வந்து ஒரு வாயில சொல்லலாம் செய்ய முடியும் அது சொல்லலாம், ப்ராக்டிக்கலாக இந்த இது எப்படி பண்ணால் அந்த நிலவ நெசவாளிக்கு அதிக கூலி கிடைக்கும் பண்ணுறதுக்கு ஸ்டாலின் தெளிவாக சொன்னார். எங்கெங்க எந்தெந்த ரகங்கள் போட்டால் அது விற்றா அதிகமான பணம் கட்சி லாபம் கிடைச்சிச்சுன்னா கூலி அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி டிவிடெண்ட் அதில் வர்ற லாபத்தில் அவங்க ஒர்க்கிங் கேபிட்டல் அவங்க கொஞ்சம் எடுத்தவங்க நாலு பேர் போக மிச்சம் எடுத்து உங்களுக்கு வர்ற மாதிரி தான். அதுக்கு தான் சொன்னார் இப்போ செய்யறது. இப்போ நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணாதே ஒரு ரெண்டு மாசமா இந்த இந்த எலெக்ஷன் போர்டு வந்ததுனால இங்கே ஓப்பன் பண்ண முடியல. அதனால தான் டிலே ஆச்சு. நம்ம தான் அமைச்சரும் நம்ம சக்கரபாணி அண்ணனும் இந்த மாதிரி இன்வால்மெண்ட்டோட அந்த நெசவாளர்களுக்காக செய்கிறது ஒன்று இருக்கு. அவருக்கு இன்னொன்று இங்கே இந்த நெசவு தொழில் தெரியுங்க டெயிங் யூனிட் செய்யறதுக்கு இந்த எஸ்டிபி போடணும்னு அவ்வளோ போட எப்படின்னா அது போட்டு தான் ஆகணுன்றாரு. அதுக்கு தான் நாங்கள் டெக்ஸ்டைல் கமிஷன் எக்ஸைட்டல் இல்லை. இந்த மாதிரிலாம் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெரிய மாதிரிலாம் ஆள் நீங்கள் எங்கள் உலகத்திலேயே பார்க்க முடியாது. அந்த மாதிரி மக்கள் மனதில் மக்களுக்காக செய்கிற அதே மாதிரி எங்கள் தொண்டருங்க எங்கள் கட்சிக்கு ஒரு ஆள் சொல்கிறேன் நான் நான் பாராட்டுறேன்னு அந்த காலம் சின்ன பிள்ளைந்து அவர் தெரியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு அவருக்கு வந்து அவர் ஒரே அவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்தையே அவர் சொந்த செலவில் வாங்கி வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு பதினஞ்சு கோடி செலவு ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. நானும் நான் பேசிக்கிறேன் டெக்ஸ்டைல் கமிஷன் எங்கள் செக்ரட்டரி கிட்ட. அதுக்கு முயற்சி எடுக்கிறோம். இப்போ நாங்கள் செக்ரட்டரி உடனே இப்போ பேசும்போது பக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாமா இந்த பட்ஜெட்ல? இல்லைங்க, நம்ம செக்ரட்டரி கிட்ட பேசி நம்ம அனௌன்ஸ் பண்ணால் உடனே வேலை நடக்கும். அதுக்கு என்ன முறைன்றது நாளைக்கு போய் சென்னைக்கு போய் பார்த்து என்ன பண்ண முடியுமோ நம்மளுக்கு சரி பண்ண உன்னோட இது பண்ணோம். இந்த நோக்கமே மினி டெக்ஸ்டைல்ஸ் பாக்ஸ் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து இது மூணாவது. உங்க இந்த அமைச்சர் அண்ணன் பெரியசாமி அண்ணன் அவர்கள், மாண்புமிகு அண்ணன் பெரியசாமி அண்ணன் மாதிரி உலகத்திலே ஒரு மனிதனை நீங்க பார்க்க முடியாது. அதை ஒன்றும் கவனம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கட்சி இருக்கிறாரு. அவர் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா நான் தடவே மாட்டேன். அது போய் ராத்திரி போக யோசனை பண்ணேன், அது இமீடியட்டா என்ன செய்யணும்.
அதனால நிச்சயமாக இந்த பகுதிக்கு தேவைகள் அந்த நெசவாளருக்கு அவங்க காரில் வரும்போது தான் அதான் பேசணும். நெசவாளருக்கு என்ன என்ன தேவையோ அதை நான் அவருக்கு ஒரு வருத்தம் வந்தது. அது ஒரு வருத்தத்தை என்னோட சொன்னார் காரில் வரும்போது, அது நான் இப்போ சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் நீங்க ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்க தேவைகள் அடிப்படை என்ன வசதிகள் உங்களுக்கு நெசவாளருக்கு தேவையோ அதெல்லாம் நிச்சயமாக ஒன்றும் விடாமல் நிறைவேற்றி காட்டணும் உறுதி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.